உண்மையிலே சொல்கிறாங்க ஒரு ஒரிஜினல் புள்ளி கூட பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு இந்த மீடியா பிரெஸுஸ் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வீட்டில் என் ஒய்ஃப் வந்து தோசை ஊற்றான்னு கேட்டால் கூட ஆமாம் உண்மையிலே ஒரு ஒரிஜினல் பொலி கூட தான் பண்ணியிருக்கேன் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி வந்துருச்சு ஆமாம் நாங்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி மாலை வணக்கம் அதே போல் என்னுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக தம்பிக்காக நான் வருவேண்டா அப்படின்னு சொன்ன சூரிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணன் ஹாப்பி என்னன்னா இதே க பிரசாத் ஸ்டூடியோவில் தெரு ஆப்போசிட்டில் நான் ஒரு வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன் அதையும் அதை அந்த காவிரி தேரில் அப்படின்னா முத்துலட்சுமி ஹோட்டலில் அதை நான் இலை எடுத்துகிட்டு இருந்தேன் ஹோட்டலில் வேலை செஞ்சேன் ஸோ இன்றைக்கி லேபுக்கு லேபுக்குள்ளே லாரிலாம் நிறுத்திட்டு ஏன்னா கிரீஸ் அடிக்க அங்கே இடம் கிடையாது வெளியில் தான் க்ரீஸ்லாம் அடிச்சிருக்கேன் லாரிக்கு இன்றைக்கி என்னுடைய படம் ஒரு பேனரில் வச்சு ஆனால் நீங்கள் தான் இதில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்கிட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹாப்பி ஏன்னா ஒரு சுரேஷ் சார் வந்து என்கிட்ட கதை சொன்னப்போ தம்பி உங்களை வந்து ஏதாவது குக்குவித் கோமெல்லாம் பார்த்துருக்கேன் என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க சூப்பர் நீங்கள் வந்து ஒரு ஒரிஜினல் புளி கூட படம் பண்ணுறீங்க பாடினாங்க நாங்கள் சரி சார் பண்ணிடலாம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு அப்புறம் வந்து யுவன் சார் மீசிங் சொன்னாங்க சரி சார் பண்ணலாம் சார் எப்போ சார் போகலாம் சார் அப்படின்னு இல்லை ஒரு ஒன் இயர் ஆகும் தம்பி வெயிட் பண்ணப்பா இன்னும் புளி கிடைக்கலன்னாரு சரி சொல்லி புளியெலாம் போய் பார்த்துருக்கு வந்துட்டாப்புல வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணார் தம்பி புளி கிடச்சிருச்சுப்பாவா அப்பா போகலாம் அப்படின்னா போல சே அங்கே போனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போய்ட்டும் அங்கே ஒரு ஆறு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க தக்கட்டா என்ன ஒன் தட்டோன்னு டூ முட்டோம் இத்தா எத்திரி ஒருத்தர் மற்றவா நான் அப்படியே ஒன் சைடு பேக மாட்டேன் போயிட்டு உட்காந்து என்னம்மா ஏதோ பேசிக்கிறாங்களே என்னது அப்படின்னு ஒன்றில் தம்பி ஏதோ புளி கூட ஒரு தம்பி நடிக்க வந்திருக்கானா ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குது இந்த இன்சூரன்ஸ்லாம் எப்படி போடணுன்றது இருக்காங்க என்ன புரியலண்ணே யார் அப்படின்னு இவர் அங்கே பெருசாக பேர் புளி கிடச்சிச்சு ஒரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு உண்மையிலே வந்து சூப்பரான புளி கிடைச்சிருக்கு தம்பி வேறு லெவலில் பண்ணுறணும் இவர் வெளியே அந்த கேட் இருக்குல்ல அது வெளியில் வச்சுட்டு கேமராலாம் வச்சுட்டு நின்றுவாப்புல ஆ பலகா மெல்லமாக புளி மேலே படு ஆ புளி மூஞ்ச பார் தம்பி பார்ப்பா எங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேங்க அது என்னைய பார்த்தோம் பயமாக இருக்குங்க இருங்க அப்படின்னு ஹீரோயினா இது பண்ணுவாப்புல ஆ அப்படியே பேச்சுட்டு மெல்லமாக போட்டு அப்படியே புளி மேலே பத்திரமும் மூணு பேரும் பாடுங்க இதில் புளிக்கு இதில் வந்து மாண்டேஜ் சீனெலாம் எடுக்குது அர்சன்ட் டேரெக்டெலாம் வந்துடுவாங்க ஆ ஆனால் இன்றைக்கி புளிக்கு பல்லு விளக்கு விடுது புரியலப்பா என்னது யார் சொன்னது டைரக்டர் சார் சொல்லிக்கிறோம் புளிக்கு பல்லு விளக்கு ஒரு மாதிரி சீனுங்க தம்பி புலிக்கு வந்து காட்டில் இருக்குது பல்லுலாம் எல்லாம் விளக்காது அதனால் நீ வேற ஏதாவது பண்ணுங்கன்னா பல்லு விளக்குவானால் கேக்கு ஊட்டி விடுற மாதிரி இருக்குது சூப்பர்பா நைஸ் பா அப்படின்னு அவர் சொல்கிறாங்க எல்லோரும் வந்து உண்மையாக பயந்து பயந்து தான் பண்ணாங்கன்ட்டு உண்மையிலே பயம் எங்களுக்கு தான் இருந்தது ஏன்னா புலி வாயை திறந்தாலே நானும் ஹீரோன் உள்ளே போயிட்டு வெளில வரும் அந்தளவு தான் வந்து புலி வந்து எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்கும்